சமீப காலமாக டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகளில் அதிக ரன்கள் எடுக்கிறதுக்காக வீரர்கள் பின்னாடி திரும்ப விளையாடுறது, இடது கை ஆட்டக்காரர் வலது கையில் ஆடுறது, வலது கை ஆட்டக்காரர் இடது கையில் ஆடுறது, இந்த மாதிரியெல்லாம் ஐபிஎல் மேட்ச்ல ரொம்பவே பார்த்துட்டோம். இந்த மாதிரியான பேரே தெரியாத கிரிக்கெட் ஷாட்டுகள் எதுவுமே இல்லாம எல்லா பந்தையும் சிக்ஸுக்கும் பவுண்டரிக்கும் மிகவும் நேர்த்தியாக அதே சமயம் பந்து வீச்சாளர்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் ஒரு கிரிக்கெட்டை தான் நேற்று வந்து நம்ம ரோஹித் சர்மா கிட்ட பார்த்தோம். வெறும் நாற்பத்தொரு பந்துகளில் தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு சும்மா சிங்கம் மாதிரி ஃபீல்டில் நின்னாரு. அப்பவே நமக்கு எல்லாம் இன்னொரு விஷயமும் தெரிஞ்சது, ஆஸ்திரேலியாவை இவர் ஊருக்கு அனுப்பாம விட மாட்டாரு அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. சரி, நேற்று மேட்ச்ல என்னென்ன ரெக்கார்ட்லாம் ரோஹித் சர்மா பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா அவர் ஆடின ஆட்டத்துல ஏகப்பட்ட ரெக்கார்ட்ஸ் வந்து பிரேக் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். ரெக்கார்ட் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மேட்ச்ல உலக அளவில் அதிக ரன்கள் எடுத்த வீரர் அப்படிங்கிற சாதனையை நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு ரன்களை எடுத்து பாபர் அசாமோட நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு ரன்னை கிராஸ் பண்ணி ரோஹித் சர்மா உலக சாதனையை படைச்சிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே சம காலத்தை சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள். இவங்க ரெண்டு பேரும் எல்லா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் இது வரைக்கும் விளையாடி இருக்காங்க, இன்னமும் விளையாடிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த சாதனை வந்து ஒருத்தர் கையிலிருந்து இன்னொருத்தருக்கு மாறலாம். யாராவது ஒருத்தர் வந்து ஓய்வு அறிவிக்கிற வரைக்கும் இந்த மாதிரி சாதனைகள் மாறி மாறி நடந்து கொண்டே இருக்கலாம் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சாதனை நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவோட கேப்டனால அடிக்கப்பட்ட அதிகபட்ச ரன்கள் in T twenty world cup matches அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து நேற்று ரோஹித் சர்மா அடிச்ச தொண்ணூத்தி ஒரு ரன்கள் தான். இதுக்கு முன்னாடி இந்த சாதனையை வச்சிருந்தது கிங் கோலி. அவர் கேப்டனா இருக்கிறப்போ அடிச்சிருந்த ஐம்பத்தி ஏழு ரன்கள் தான் இது வரைக்கும் ரெக்கார்டா இருக்குது. அதை ரோஹித் சர்மா முறியடித்துள்ளார். சாதனை நம்பர் மூணு என்னன்னு பார்த்தோம்னா, இந்தியா சார்பில் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிகள்ல ஒரே போட்டியில அதிக சிக்ஸர் அடித்த வீரர் அப்படிங்கிற பெருமையும் Hitman ரோஹித் சர்மாக்கு நேற்று வந்து சேர்ந்திருக்கு. யுவராஜ் சிங் அடிச்ச ஆறு சிக்ஸர்கள் தான் ஒரு போட்டியில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச சிக்ஸர்களா இருந்தது. நேற்று ரோஹித் சர்மா அந்த ரெக்கார்டையும் முறியடிச்சிருக்காரு. நாலாவது சாதனை என்னன்னு பாத்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியில இந்தியா சார்பில் குயிக் பிப்டி அடிச்ச மூன்றாவது வீரராக ரோஹித் சர்மா இடம்பெறுகிறார். இதற்கு முந்தி வந்து யுவராஜ் சிங் வந்து நம்பவே முடியாத அளவுக்கு பன்னிரெண்டு பந்துகள்ல பிப்டி அடிச்சு சாதனை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா கே எல் ராகுல் பதினெட்டு பந்துகள்ல இந்த சாதனையை பண்ணியிருக்கிறார். சாதனை நம்பர் அஞ்சு என்னன்னு பாத்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டிகள்ல அதிகமான சிக்ஸர்கள் அடித்து நம்பர் ஒன் பொசிஷன்ல இருக்கிறது மேற்கிந்திய தீவுகளை சேர்ந்த கிறிஸ் கைல் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வரிசையில இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்துல ஜோஸ் பட்லர் மற்றும் டேவிட் வார்னர் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரையும் பின்னுக்கு தள்ளி நாற்பத்தி எட்டு சிக்ஸர்களுடன் இரண்டாவது இடத்தை ரோஹித் சர்மா நேற்றைய ஆட்டத்தில் பிடித்துள்ளார். சோ இப்போ உள்ள நிலைமையில கிறிஸ் கெயிலுக்கு அப்புறமா ரோஹித் சர்மா தான் அதிகபட்ச சிக்ஸர்கள் அடித்த வீரர் அப்படிங்கிற பட்டத்தோட இருக்கிறாரு. அவரோட ஆறாவது சாதனை பத்தொன்பதாயிரம் ரன்களுக்கும் அதிகமான சர்வதேச ரன்களை பதிவு செய்த நான்காவது இந்திய வீரர் ரோஹித் சர்மாவா இருக்கிறாரு. இவருக்கு முன்னாடி பதிவு பண்ணவங்க சச்சின் டெண்டுல்கர், கிங் கோலி, ராகுல் டிராவிட். இவங்க மூணு பேரும் ஏற்கனவே பத்தொன்பதாயிரம் ரன்களை தாண்டி வச்சிருந்தாங்க. இப்ப நாலாவது ஆளா நம்ம Hitman ரோஹித் சர்மா அந்த கிளப்ல ஜாயின் பண்றாரு. இது மட்டும் இல்லாம ஏழாவது சாதனையும் ஒன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, ரோஹித் சர்மா தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் நேற்று அடிச்சார் இல்லையா, இதுதான் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியில இந்திய வீரரால் அடிக்கப்பட்ட இரண்டாவது அதிகபட்ச ஸ்கோர் ஆகும். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் சுரேஷ் ரெய்னா நூத்தி ஒரு ரன்கள் எடுத்திருந்தது தான் இது வரைக்கும் அதிகபட்ச ஸ்கோரா இருக்கு. ஸோ அந்த வகையில ரெண்டாவது அதிகபட்ச ஸ்கோரா ரோஹித் சர்மாவோட நைன்டி டூ சேர்ந்திருக்குது. எது எப்படியோ நேற்று ரோஹித் சர்மாவோட ஆட்டம் பார்க்கறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியா இருந்தது, ரசிச்சு பார்க்கறது மாதிரி இருந்தது. நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி முன்னாடி பின்னாடி அப்படிலாம் திரும்பி ஆடாம கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாகவே விளையாடினாரு. Cricket is a gentleman game அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்மை அப்படின்னு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல கூட நிரூபிச்சது நம்ம Hitman ரோஹித் சர்மா தான். ரோஹித் சர்மாக்கு நமது வாழ்த்துக்கள். மீண்டும் வேறொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.